திரு எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களுடைய தபால் பெட்டி எழுதிய கடிதம் அப்படின்ற புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தோட விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 70, 56 பக்கங்களை கொண்டது. இது சிறுவர்கள் படிக்கக்கூடிய ஒரு நாவலாக இருக்குது. இதோட முக்கிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம கடிதம் எழுதும் வழக்கம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் ஒரு காலத்தில் வந்து கடிதத்தின் வாயிலாக தான் நம்ம நிறைய அன்பு பரிமாற்றங்களையும் கருத்து பரிமாற்றங்களையும் நம்ம வீட்டில் நடக்கிற சந்தோஷமான விஷயங்கள், துக்க விஷயங்கள் அனைத்தையுமே வந்து கடிதங்கள் வாயிலாக தான் நம்ம தெரிந்து கொண்டோம். அது மட்டும் இல்லாமல் பண்டிகை காலங்களில் வந்து வாழ்த்து அட்டைகள் அனுப்புறது, பிறந்தநாள் வாழ்த்து அட்டைகள் நண்பர்களுக்கு பகிர்தல் மூலயமா நம்ம மிகவும் சந்தோஷமான ஒரு தருணத்தெல்லாம் நாம் ஃபீல் பண்ணி வாழ்ந்திருப்போம். ஒரு 15லேருந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி. அதற்கு முன்னாடிலாம் வந்து தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்ற விஷயத்தையே வந்து ஒரு தபால் அஞ்சல் அட்டையில் தான் வந்து அனுப்புவாங்க. அதை பார்க்கும்போது வந்து நமக்கு அந்த தேர்ச்சின்ற வார்த்தையை படிச்சிட்டோடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த கார்டை எடுத்துக்கிட்டு எப்போ வந்து அந்த தபால்காரர் நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகிழ்ச்சியோட ஆவலோடு எதிர்பார்த்துட்ருப்போம். ஸோ இந்த மாதிரியான நினைவுகளை வந்து நீங்கள் நினைவு கூறணும்னு நினச்சிங்கன்னா, உங்களோட குழந்தைங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த புத்தகத்தை வாங்கி அவங்களுக்கு படிக்க கொடுங்க. நீங்களும் படித்து பாருங்கள். இதோட முக்கியமான கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் வந்து டாமான ஒரு தபால் பெட்டி இருக்குது. அந்த தபால் பெட்டிக்கும் ஒரு சிறுவனுக்கும் இடையேயான ஒரு உறவு தான். அவங்களுக்குள்ளே எப்படி ஒரு நட்பு பழக்கமாகுதுன்னா, அந்த சிறுவன் வந்து அவங்க அம்மாவை விட்டுட்டு அவங்க மாமா வீட்டில் தங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த சூழ்நிலையில் அவன் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து கடிதம் எழுத ஒரு நண்பர் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டு அந்த தபால் பெட்டியில் போயிட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை கிடைக்குது. அப்போ அந்த தபால் பெட்டி கூட நட்பு ஏற்பட்டு இருவரும் நண்பர்களாகிறாங்க. கால ஓட்டத்தின் காரணமாக அந்த ஊரை விட்டு வந்து அந்த சிறுவன் வளர்ந்து பெரியவனானோடனே சென்று விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த சூழ்நிலையில் பார்த்தோன்னா இந்த அஞ்சலகத்தில் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, யாருமே கடிதம்லாம் பயன்படுத்தாததுனால இந்த தபால் பெட்டியெல்லாம் அகற்றிட்டு அதை ஒரு தபால் அலுவலகத்தோட ஒரு மூலையில் போட்டு வச்சிடுறாங்க. அப்போ வந்து அந்த தபால் பெட்டிக்கு வந்து நம்ம கடைசியாக ஒரு கடிதம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வருது. அது மூலயமா அந்த தபால் பெட்டி யாருக்கு கடிதம் எழுதுதுன்னா அந்த சிறுவனுக்கு தான் எழுதுது. அவன் இப்போ வளர்ந்து ஒரு பெரிய அரசு துறையில் டெல்லியில் பணிபுரிந்து வராரு. ஸோ அந்த தபால் பெட்டி வந்து அவருக்கு எழுதிய கடிதத்தை வந்து அவர் படிச்சுட்டு அந்த ஊருக்கு அவரோட குழந்தைகளோடு வந்து அந்த தபால் பெட்டியை எடுத்து சென்று அவங்க வீட்டில் வச்சு வரவேற்பறையில் வச்சு அதை பாதுகாத்து வந்ததாக இந்த கதை முடியுது. ஸோ இந்த கதையில் வந்து நம்ம என்ன அப்படின்னா, இந்த கதையை நம்ம படிக்கும்போது நமக்கு வந்து இந்த கடிதம் எழுதிய ஆர்வம், கடிதம் எழுதிய அந்த காலங்கள், கடிதங்களை படித்த நினைவுகள் வந்து நமக்கு ஏற்படும். இன்றைய காலகட்ட தலைமுறை குழந்தைகளுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம அதை நினைவு கூறலாம், அந்த பழக்கத்தையும் ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் தபால் பெட்டி குறித்த சில தகவல்களும் வந்து இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. தபால் பெட்டிலாம் முதல்ல வந்து பிரிட்டனில் தான் அறிமுகம் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து பச்சை கலரில் தான் ஃபஸ்ட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து 1874 தான் சிவப்பு நிறமாக மாறுச்சு அப்படின்றதும், அஞ்சல் துறையை வந்து இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தியவர் டல்ஹவுசி பிரபு. பின்கோடு அறிமுக வழக்கம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? முதன் முதலில் உலகத்தில் வந்து கடிதம் எழுதியதாக சொல்லப்படும் பெர்சியாவோட ராணியோட பெயர், இதெல்லாம் வந்து இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இந்த புத்தகத்தை வாங்கி நீங்களும் படித்து உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் உங்களோட கடந்த கால நினைவுகளை பற்றி கூறுங்க. கடிதம் எழுதும் பழக்கத்தை வந்து அவங்களுக்கு ஊக்குவிங்க. நன்றி.